உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். நாம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் தொடர்ந்து பதிவுகள் போட்டுருக்கிறோம். இப்ப வந்து மாத பலன் நம்ம சொல்றோம். அதுவும் அக்டோபர் மாத பலன். இந்த அக்டோபர் மாத பலனாகப்பட்டது சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல தெளிவாக சொல்ல போறோம். அது போக இந்த மாதத்துல கிரக அடைவுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ வந்து கன்னி ராசியில கேது பகவான் இருக்கிறாங்க, புதன் பகவான் இருக்கிறாங்க, சூரிய பகவான் இருக்கிறாங்க. துலாம்ல சுக்கிர பகவான் இருக்கிறாங்க, கும்பத்துல சனி பகவான் வக்ர கதியில் இருக்கிறாங்க. அது போக மீனத்துல ராகு பகவான், ரிஷபத்துல குரு பகவான் வக்ர கதியில் இருக்கிறாங்க, மிதுனத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாங்க. அதுவும் அக்டோபர் இருபதாம் தேதி அந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி கடகத்துக்கு நீச்ச கதியில வருவாங்க. அப்ப இந்த கிரக அடைவுகளாகப்பட்டது சிம்ம ராசியாகிய எங்களுக்கு என்ன பலனை கொடுக்கும்? இப்ப வந்து ஒரு ஜாதகத்துக்கு வந்து சுக்கிர பகவானுடைய அனுகிரகமும் புதன் பகவானுடைய அனுகிரகமும் நல்லா இருக்கணும். ஏன்னா அது பெருமாளுடைய கிரகங்கள். அப்ப அந்த பெருமாளுடைய கிரகங்களாகப்பட்டது இப்போ உங்களுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா அந்த புதன் ஆட்சி உச்சமாகி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குருவின் பார்வையோடு நல்லா இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது ஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் ஆட்சியா இருக்கிறாங்க. இந்த ரெண்டு கிரகங்களாகப்பட்டது பெருமாளுடைய கிரகங்களாகப்பட்டது கண்டிப்பாக நல்லா இருந்துட்டாவே உங்களுடைய ராசிக்குண்டான பலன்கள் நன்றாக இருக்கும். அதுவும் புரட்டாசி மாசம் பிறந்துருச்சு. அது போக பார்த்தீங்கன்னா இந்த பெருமாளுடைய அனுகிரகத்தினால கண்டிப்பாக சிம்ம ராசியில பிறந்தவங்க நல்லா இருப்பீங்க. இது போக என்னன்னா உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் கடந்த மாதமே உங்களுக்கு நல்ல பலனை தான் சொன்னேன். இந்த மாதமும் அந்த சூரிய பகவான் பெயர்ச்சியாகி இப்ப கன்னியில இருக்கிறாங்க. கன்னியில ஆட்சி உச்சம் பெற்ற புதனோடு இணைந்து புதாதித்ய யோகத்தோடு சிறப்ப யோகத்தோடு இருக்கிறாங்க.
சிம்மராசிக்காரங்களுக்கு இது போதாதுங்களா? கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய நேர காலங்கள் வந்தாச்சு. எப்பவுமே இந்த அம்பிகை ஜோதிடம் இதை நீங்க பார்த்தாவே கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இனிமேல் நம்ம நல்லா இருக்க போறோம் அப்படிங்கிற திருப்தியோட தான் இந்த காணொலியை பார்த்துட்டு நீங்க வெளியில போவீங்க. அந்த அளவுக்கு நம்ம என்னைக்குமே இருக்கிறத நல்ல விஷயத்த நல்லபடியா சொல்லுவோம். கெட்ட விஷயங்கள் இருந்தாலுமே அந்த கெட்ட விஷயங்கள் எப்படி சால்வ் ஆகும் அப்படிங்கிறது நாம சொல்லுவோம். அதனால தான் சொல்றேன், இந்த சிம்ம ராசியினுடைய அந்த அதிபதியாகப்பட்டது புதாதித்ய யோகத்தோடு இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த யோகம் உங்களுக்கு வேலை செய்யும். அப்ப உங்க ராசிநாதன் சூரிய பகவான், உங்களுடைய ராசி அதிபதியும் சூரிய பகவான். அவங்க தனஸ்தானத்துல ஆட்சி பெற்ற புதனோடு இணைந்து குரு பார்வையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு உங்க குடும்பம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு சாதாரணமாக ரொம்ப திருப்தியாக நடக்கும். அந்த அந்த குரு பகவானுடைய பார்வை சூரியனை பார்க்கறதுனால சூரியன் ஆகப்பட்டது நவ கிரகங்களின் அரசன். அந்த குரு சுபகிரகம். அந்த சுபகிரக கிரகத்துடைய பார்வை அந்த சூரியன் மேல படுறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமை, உங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவு, உங்களுக்கு இருக்கக்கூடிய முயற்சிகள் இது எல்லாமே இந்த டயத்துல உங்களுக்கு மேம்படும். அப்ப நீங்க வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புங்கிறது கண்டிப்பா உருவாகிவிடும். அப்ப நீங்க கால் மேல கால் போட்டுட்டு சிறப்பாக உட்கார்ந்து உங்களுடைய வேலைகளை செஞ்சு அதன் மூலியமாக பலன் அடைஞ்சு ஒரு நல்ல திருப்தியை இந்த பீரியட்ல நீங்க எதிர்பார்க்கலாம். அப்போ இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு திருப்தி இல்லை, ஒரு நிம்மதி இல்லாம நீங்க வாழ்ந்துட்டு இருந்தாலுமே இந்த பீரியடை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில நல்ல சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். குரு பார்த்துட்டாங்க, புதன் ஆட்சி உச்சமாக இருக்கிறதுனால உங்க குடும்ப வாழ்க்கையில என்னைக்கும் இல்லாத மன மகிழ்ச்சிகள், மன சந்தோஷங்கள் கண்டிப்பாக உண்டாகும். அப்போ உங்க குடும்பத்துல எப்படின்னா ஒரு சந்தோஷமான விஷயங்கள், ஒரு குதூகலமான விஷயங்கள், ஒரு நல்ல விசேஷங்களாகப்பட்டது இந்த பீரியட்ல நடக்கும்.
வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குவீங்க. வீட்டுல உங்களுடைய மனைவியை சந்தோஷப்படுத்துவீங்க. அப்ப அவங்களுக்கு தேவையான ஆடை அணிகலன்கள் வாங்கி கொடுப்பீங்க. இதன் மூலியமா அவங்க சந்தோஷப்படுவாங்க, நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. அப்ப அந்த குடும்பத்துல மனமாற்றங்கள் கண்டிப்பாக உருவாகும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கையில கண்டிப்பா தடங்கள் வந்துச்சு, குழப்பங்கள் உருவாச்சு, சில பிரச்சனைகள் வந்துச்சு. இந்த சோதனைகள் எல்லாமே தீர்ந்து தடையில்லாத திருமணம். அப்போ உங்க வாழ்க்கையிலும் சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதே சமயத்துல குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல கண்டிப்பா அந்த குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். மருத்துவ ரீதியில முயற்சி பண்ணுங்க. ஒவ்வொருத்தருக்கு இயற்கையாகவே அந்த கரு நிற்கும். அதற்கு அதாவது நீங்க பல நாள் ஆசைகள், பல நாள் உங்களுக்கு வேண்டுதல்கள், உங்க குலதெய்வத்துடைய அனுகிரகமாகப்பட்டது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாரிசு பலங்கிறது கொடுத்தே தீரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறாங்க, உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துல. அப்ப அந்த முயற்சி ஸ்தானத்தில் அந்த சுக்கிர பகவான் இருந்து, அந்த சுக்கிர பகவானுங்கிறது சுபகிரகம். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது மூன்றாம் இடத்தில் ஆட்சியாக இருப்பது ஒரு நல்ல விஷயம். அப்ப இதனால வந்து பார்க்க போனா உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப வெளிநாட்டுல நீங்க வேலை செய்றீங்க, இல்ல வெளிநாடு போயிருக்கிறீங்க. அப்ப அந்த வெளிநாட்டுல இப்ப இந்த லாட்ரி சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது. அந்த வெளிநாட்டுல வாழ்றவங்க, அந்த வெளிநாட்டு சிட்டிசனாக இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே நம்மளுக்கு ஏதாவது ரூபத்துல ஒரு பணம், ஒரு அதிர்ஷ்டங்கிறது வந்துச்சுன்னா நம்மளுடைய கஷ்டம் தீரும், நம்மளுடைய கடன் தீரும், நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் இப்படிங்கிற வருத்தத்தோட அந்த லாட்ரி வாங்கிட்டு இருப்பீங்க. அந்த லாட்ரி மூலியமாக நல்ல ஒரு அனுகூலம் இந்த பீரியட்ல கண்டிப்பாக அந்த பெருமாளுடைய அனுகிரகத்தோடு உங்களுக்கு நல்லது நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. தாராளமாக முயற்சி பண்ணலாம். தமிழ்நாட்டுல இந்த லாட்டரி அதிர்ஷ்டம் எல்லாம் இல்லை, தமிழ்நாட்டை விட்டு வேற ஸ்டேட்ல இருக்குது. கண்டிப்பா அவங்களும் முயற்சி பண்ணுங்க, நல்ல பலன் கிடைக்கும். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது மூன்றாம் இடத்துல இருந்து உங்களுக்கு தைரியத்தை கொடுத்து, உங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுத்து, இந்த விஷயத்தை நீ செய், இந்த விஷயத்தை நீ கேள், கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ உங்களுக்கு தொழில் ஒரு ஆதரவு கிடைக்கும், தொழில் ஒரு நம்பிக்கை வரும். நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலை நம்ம ஜெயிச்சிருவோம், நம்ம நல்ல நிலைமைக்கு வருவோம் அப்படிங்கிற ஒரு ஆதரவு கிடைக்கும். அப்ப அந்த சுக்கிரனுடைய பலம் நல்லா இருக்குது. அந்த சூரியனுடைய பலம் நல்லா இருக்கிறதுனாலையும் அந்த சுக்கிரனுடைய பலம் நல்லா இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு அரசியல் செல்வாக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இதற்கு முன்னாண்ட உங்களுக்கு எல்லாமே தடங்களா போயிருந்தா கூட இந்த பீரியட்ல அரசியல்ல பலம் கிடைக்கும். அரசியல்ல உங்களுக்கு நல்ல ஒரு பதவி கிடைக்கலாம். அரசியல்ல நீங்க ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு அதிகார தோரணையில உட்காரலாம். அதனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் உங்களுக்கு.
அதே சமயத்துல தொழிலில் ப்ரமோஷன் கிடைக்கும். கவர்மெண்ட் மூலியமாக உங்களுக்கு வந்து பார்க்க போனால் சில ஆதரவு கண்டிப்பா கிடைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அப்ப ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து ஏதோ ஒரு பாக்கியம் எனக்கு வந்து பார்க்க போனா நான் நல்ல நேரம், நான் நல்ல நிலைமைக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக உருவாகும். அதனால கண்டிப்பா நீங்க பயப்படவே வேண்டாம், தைரியமாக இருங்க. நீங்க எதையுமே சாதிப்பீங்க. உங்களுடைய அறிவு, உங்களுடைய திறமை, உங்களுடைய முயற்சிகள், அதற்குண்டான வாய்ப்புகள் இந்த பீரியட்ல நிறைஞ்சு கிடைக்கும். நீங்க உங்களுடைய தன்னம்பிக்கை கண்டிப்பாக கெடாது. உங்களுக்கு அந்த வளர்ச்சிங்கிறது உருவாகும். அதே சமயத்துல நீங்க பிறந்தது மகம் நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், பூர நட்சத்திரம். இந்த மகம் நட்சத்திரம்னாவே கேது பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து அதை குரு பகவான் பார்க்கறதுனால அந்த கேது தோஷத்தை செய்ய இயலாதவன் ஆகிறாங்க. அப்ப அந்த கேது பகவானுடைய நட்சத்திரம் மகம் நட்சத்திரத்துல பிறந்ததுனால கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி நல்லா இருக்கும். நீங்க எந்த வேலையை தொட்டாலும் அது கண்டிப்பா நடக்கும். உங்களுடைய அந்த முன்னேற்றத்துக்கு அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதை நீங்க செஞ்சாலும் கண்டிப்பாக நல்லா இருக்கும். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பூரம் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். அந்த சுக்கிர பகவானும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல அந்த சுபகிரகமாகப்பட்டது ஆட்சி பெறுவதனாலையும், நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆனாலும் குருவுடைய பார்வை அந்த சுக்கிர பகவான் மேல படுவதனாலையும் இந்த சுக்கிர பகவானால் சிம்ம ராசிக்காரங்கள் நல்ல பொசிஷனுக்கு வருவாங்க. அப்போ வந்து கலைத்தொழில், ரெண்டாவது வந்து ஒரு நாடகம் எழுதுறதோ, இல்லைன்னா வந்து ஒரு டைரக்டரா இருக்கிறதோ, சின்ன திரையில வர்றதோ, ரெண்டாவது உணவு தொழில் சம்பந்தப்பட்டதோ, ஹோட்டல் தொழில் சம்பந்தப்பட்டதோ, இந்த ஆடை அணிகலன்கள் தொழில் சம்பந்தப்பட்டதோ, பெண்களுக்கு தேவையான பொருட்கள் விற்கிறதோ, இந்த மாதிரி தொழில் செய்யறவங்க எல்லாருமே கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அந்த மாதிரி தொழில முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதுபோக உத்திரம் சிம்ம ராசியில பிறந்தவங்க, அந்த உத்திரம்ங்கிறது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அந்த சூரிய பகவான் இப்ப வந்து குருவுடைய பார்வையில் இருக்கிறாங்க, புதனோடு இணைந்து புதாதித்ய யோகத்தோடு இருக்கிறாங்க. அப்ப அந்த ரெண்டு யோகத்தோடையும் இருக்கிறதுனாலையும் அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது அவங்களுக்கு வந்து ஒரு உயர் பதவி கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், கவர்மெண்ட் மூலியமாக நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அப்ப அந்த கவர்மெண்ட் தொழில இருந்தாலுமே அவங்களுக்கு அடுத்தவங்களுடைய ஆதரவுகள் கிடைக்கும். அதுலயுமே வந்து நல்ல பதவிக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அவங்க எந்த முயற்சிகள் பண்ணினாலும் அவங்க எதை தொட்டாலும் இந்த பீரியட்ல பொண்ணாகக்கூடிய டைம். தாராளமாக நீங்க முயற்சி பண்ணுங்க, நல்ல பொசிஷனுக்கு வந்துருவீங்க. அப்போ டோட்டலா பாத்தீங்கன்னா நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையுமே ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. நீங்க பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த நேரத்தை வச்சு உங்களுக்கு எழுதின அந்த ஜாதகத்துல இப்ப நம்மளுக்கு பொசிஷன் எப்படி இருக்குது, அப்ப நம்ம வந்து பார்க்க போனா நமக்கு சாதகமா இருக்குதா பாதகமா இருக்குதா, அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதை நீங்க தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், அதை பாருங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.